தெளிவான சிந்தனைகளை நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டு செல்கின்றோம் என்பதுதான் இதனுடைய அடிப்படை தத்துவம். இதுக்கு அடுத்ததாக பதிமூணாவது இந்த ஞானச்சுடர் என்னுடைய தொடரில் நாம் இனிமேல் சிந்திக்க இருப்பது உடல் நலம். உடலுக்கான நோய் என்ன, எப்படி வருது, நோயை எப்படி நீக்கணும், வைத்தியம் இல்லாமல் டாக்டர்கிட்ட போகாமல் நோயை எப்படி நீக்க போகிறோம், எந்த வயசாக இருந்தாலும் சரி நம்மளுடைய முயற்சியும் பயிற்சியும் தான் அதை செய்யும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் இந்த ஞான நெறியிலே அனைவருக்கும் இந்த இடத்தில் ஞான விளக்கமாக எடுத்து உரைக்க இருக்கும் இந்த தொடரை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. திருமூலர் சொல்லும் பொழுது அவர் முன்னம் உடலினை இழுக்கின்றிருந்தேன், உடலினில் ஒரு பொருள் கண்டேன், உடலினில் உத்தமன் கொடி கொண்டான், உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன். தன்னை அறிந்தவன் தத்துவ ஞானி, தன்னை அறியாதவன் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தான். தன்னை நம்ம அறிஞ்சிக்கணும். நம்ம உடம்பு எப்படி இருக்கு, சின்ன பிள்ளையில எப்படி இருந்தோம், ஏன் இவ்வளோதாயிட்டு, ஏன் இப்போ சுகர் வந்துச்சு, ஏன் இப்படி ப்ரெஷர் வந்துச்சு, ஏன் முடியாத நிலை, வியாதி இருக்குது, இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், பல லட்சம் செலவாகிறது, உடல் கஷ்டம், உடல் கஷ்டத்தோட உள்ள நமக்கு அமைதி இல்லை, இருக்கிறவங்களுக்கும் அமைதி இல்லை, வீட்டில் நமக்கு ஏற்படக்கூடிய விரிசலான நிலைகள், மனம் வந்து ஒருத்தரை ஒருத்தர் போராட்டமான ஒரு வெறுப்பு நிலைகள் ஏற்பட்டு இதெல்லாம் எல்லாரும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். பெருசாக வெளியில் பாவலாவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், பாவலாவாக நடிக்கிறோம். இதுதான். இது இல்லாமல் நாம் சரியான முறையிலே நம்மளுடைய உடலை பாதுகாத்து உடலில் நோய் இல்லாமல் செய்து கொண்டு உடல் நலத்துடன் வாழ்க்கை வளத்துடன் வாழ்வதற்கான நெறிமுறைகளில் தான் நாம் இப்போ சிந்திக்க இருக்கின்றோம். சிறு வயசுலேயே மன்னர்கள் காலத்தில் அப்ப எல்லாம் சின்ன வயசுலேயே குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், அது இது, அந்த பயிற்சி இந்த பயிற்சி, என்ன சிலம்பாட்டம், வாள் பயிற்சி, போர் பயிற்சிகள்லாம் செஞ்சு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைமுறையினாக அப்போ எல்லாம் போர் பயிற்சியிலையும் இதில் இருக்கும்போது உடல் வலுவு மிக்கவர்களாக இருந்தார்கள். அதெல்லாம் பயிற்சியினால தான் நடந்துச்சு. உடல்ல எத்தனை வெட்டு விழுந்திருந்தாலும் எத்தனையோ இதில் தழும்பு, வீர தழும்புகள்பாங்க, எத்தனையோ வெட்டு விழுந்து சும்மா மூலிகை வச்சு கட்டி அந்த விழுப்புண்கள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கெல்லாம் கூடினது. இப்போ ஒரு லேசாக ஒரு முள்ளு குத்துனாலும் ஒரு கம்பி குத்துனாலும் செப்டிக் ஆகிடுது. காலை எடுக்கிறான், கையை எடுக்கிறான், எதுக்கு? அப்போ இந்த உடம்புல என்ன இருக்குது, என்னத்தை வச்சிருக்கோம் சிந்திக்க வேண்டும். அப்போ இந்த உடலை நாம் கெடுத்து வைத்திருக்கின்றோம். சின்ன வயசுலேயே நமக்கு வந்து அந்த காலத்தில் நம்ம சாதாரணமாக இயற்கையாக கிராமத்தில் காலையில் எழுந்திரிச்சிலேருந்து ஆட்டை கட்டி மாட்டை கட்டி வயலுக்கு போய் சாப்பாடு கொண்டே கொடுத்து, ஏறு மாடு கட்டி கொண்டே கொடுத்து, ஏறு இதை ஓட்டி இதெல்லாம் செஞ்சு விட்டு குளிச்சுட்டு ஓடியாந்து பள்ளிக்கூடத்துக்கு ஓடி படிச்சுட்டு சாயந்தரம் வந்து வயலுக்கு போயிட்டு மாட்டை கட்டி தீனி வச்சு வைக்க பிடுங்கி வச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு படிப்போம். அது மாதிரியெல்லாம் ஒரு உடல் உழைப்பு இருந்துச்சு. நம்மளுடைய அறிவையும் வளர்த்து கொண்டோம். இப்போ அறிவை வளர்த்து கொள்கிறோம் என்று உடலை விட்டுவிட்டோம். அப்போ உடல்ல என்ன இருக்கு? நோய்கள் இருக்கு. நீங்கள் எத்தனை வயசாக இருந்தாலும், நீங்கள் என்ன பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் வெளிநாட்டில் நீங்கள் எவ்வளோ தான் படிச்சுட்டு வந்தாலும்னா உடலில் நோய் வந்து விட்டது என்றால் நீங்கள் உங்கள் படித்த படிப்புக்கு பலன் இல்லை, நீங்கள் செத்து வச்ச சேர்த்து வச்ச சொத்துக்களுக்கும் காசுகளுக்கும் பலன் இல்லை, பயனில்லை, யாரோ வந்து விற்பார்கள். அப்போ இந்த சொத்தையும் காசையும் சுகத்தையும் எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் இந்த உடல் இருக்கணும். உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படிங்கிறார் திருமூலர். அப்போ உடலை நாம் வளர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மிலிட்ரிக்கு போகிறான், போனான்னா என்ன செய்யறான்? சட்டிக்கிராப்பை வெட்டி விட்டு பயிற்சி லெஃப்ட் ரைட்டு அது இது கண்டதையும் போட்டு அவனை கரைச்சி ஒரு வருஷத்துக்குள்ளே அவன் முடியாதுறான். ரொம்ப பேர் ஆள் பேன்னு இருப்பான். ஏன் அந்த அளவுக்கு உடலை தயார்படுத்துகிறான்? பனிமலையிலையும் மலைகள்லையும் நதிகள்லையும் இயற்கையான இதுகள்லையும் நம்ம வாழ்கிறதுக்கான எதிர்ப்பு இம்யூனிட்டி பவரை வளர்த்து கொள்வதற்காக அந்த பயிற்சிகள்லாம் தந்து சரிப்படுத்தி அந்த உடல் எப்படி இருக்கு, எதற்கும் தயார் அப்படிங்கிற ஒரு நிலையில கொண்டு போகிறாங்க. அது மாதிரியெல்லாம் அந்த பயிற்சிகள்லாம் இருக்குது. அது மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஏன் நாம் அதையெல்லாம் இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சா நம்ம ஒரு அரை மணி நேரம் பயிற்சி செஞ்சே ஆக வேண்டும். ஒரு கால் மணி நேரம்னாலும் இந்த ஒரு இருபது நிமிஷம் தவம் செய்து முடிக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நோய்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை.
உணவு கிடைக்குதுங்கிறதுனால கண்ட உணவையும் கண்ட நேரத்துலையும் சாப்பிட்றது, கண்டதையும் சாப்பிட்றது, அது வந்து சாதாரண தசைகளால் ஆன உள் உறுப்புகள் தான். குடல் கடல் எல்லாருமே ஒன்றும் இரும்புல இல்லை. இரும்புல செய்யக்கூடிய ஒரு மிஷினரிஸே தேஞ்சு போயிடுது, பழுதாயிடுது. அப்போ ஒரு சதையில் உள்ளது நூற்றி இருபது வயசுக்கு இந்த உடம்புக்கு கொடுத்துருக்காங்க நம்ம மனிதனுக்கான வயது. அந்த நூற்றி இருபது வயதில் உள்ள உள்ளர என்ன எந்த போல்ட் இருக்குது, எந்த இரும்பு இருக்குது, எந்த மெட்டலை வச்சு வச்சுருக்கான், எல்லாம் தசைனாலாம். அப்போ எந்த அளவுக்கு இறைநிலை அந்த ஒரு இதை கொடுத்து அதுக்கு அவ்வளோ ஆற்றல் கொடுத்துருக்கும்போது நீங்கள் கண்டதையும் உள்ளார தள்ளி விடுறது, அதை எல்லாம் செஞ்சுவிட்டு மோட்டிஃபிகேஷனாக நீங்கள் செஞ்சீங்கன்னா சீக்கிரம் உடல் கெட்டு போயிடுது. அப்போ இயல்பாக இயற்கையாக இயற்கையான உணவுகளை சரியான முறையில் நாம் சாப்பிட்டு உடலை வள வளர்த்து கொள்ள வேண்டும். உடல் வளர்க்குறதுனா பெருசாக அப்படி எல்லாம் இப்போ இந்த காலத்தில் இப்படி தான் இருக்குது. என்ன இது மாதிரியெல்லாம் இல்லை. இந்த உடலை சீராக, இந்த உடம்பை சீராக வச்சுக்கணும். அப்படி தடிக்கம்பை தூக்கி அப்படி தூக்கி போட்டால் பளிச்சுன்னு கிழிச்சின்னு போய் அந்த ஒரு பாறையை தூக்கி போட்டால் அப்படி விடுவோம். அது மாதிரி நம்மளுடைய உடம்பை அப்படி தூக்கி போட்டால் அப்படி நெட்டாக போய் விடுவோம். நம்ம ஒழிய புதக்குன்னு தலைவாணி மாதிரியும் புளி மூட்டைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி போய் விழுவுற மாதிரி உடம்பை வளர்த்து கொள்ளக்கூடாது. தேவையில்லாத உணவை தேவைக்கு அதிகமாக அளவோடு சாப்பிடணும். அளவோடு சாப்பிடணும், சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டும். மாடு வைக்க பொருளை தே வைக்க திங்கிறது மாதிரி திங்கக்கூடாது. அப்போ அதெல்லாம் நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டாங்க. போய் டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க. முதல்ல அந்த காலத்தில் சொன்னதை விட இப்போ டாக்டர்லாம் ரொம்ப சத்தான உணவுகள் என்னென்ன இருக்குது, என்னென்னதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இதை நீங்கள் இப்படி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சத்துன்னொன்னே உடனே ஒரு இது அந்த சத்து தான் வேணும்னு நான் தான் அதை வாங்கி கொண்டாந்து போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் காய் இல்லைன்னா படுத்துக்க முடியாது. இல்லை செய்ய ஆள் இல்லைன்னா பேசாமல் ஆமாம் நான் தான் இதான் செஞ்சு பழக்கமாக வச்சுன்னு அலுப்பு தட்டி போயிடக்கூடாது. சரியான முறையிலே சாப்பிடுவதற்கான பழக்கத்தையும் உணவு முறைகளை கடைபிடிப்பதற்கான நிலையையும் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த அளவிலே நாம் நம்ம உடலை எப்படி பாதுகாப்பது என்பதற்காக உடல் பயிற்சிகளை சொல்வதற்காகத்தான் நான் இப்பொழுது இந்த முன்னுரையாக இந்த நிலையை எடுத்துள்ளேன். இந்த தொடரை, இந்த பதிமூணாவது தொடர் இத்துடன் நிறைவு பெறுகிறது. அடுத்த தொடரில் உடல் நலம், வளம், அதற்கான பயிற்சிகள் அனைத்தையுமே நாம் சிந்திக்க இருக்கின்றோம் என்பதை, தவம் செய்வதற்கான நிலைகளையும் ஆறு ஆறாக பிரித்து ஆறு ஆறு ஆதாரமாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை ஒரு ஆதாரம். இது உடல் அளவில் உள்ளது. அப்புறம் உடலிலிருந்து சென்டர் பாயிண்ட் போய் மனோன்மணி பினியல் கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு நிலையில் அதிலிருந்து வள்ளல் பெருமான் சொல்லிய மாதிரி நாம் அந்த சிற்சபையாகிய அந்த ஒளி மையத்தை பிடித்து அதிலிருந்து நாம் மேலிருந்து சிந்திக்கும்போது ஆயிரத்தி எட்டு தாமரை என்ற அளவிலே துரிய நிலைகளை பெற்று துரிய தவம் செய்து அதிலிருந்து மேலே துவாதசாங்கம், பிரபஞ்சம், அடுத்தது அசுத்தமாயா சிவம், பரவெளி, இறைநிலை அப்படிங்கிறதுல நம்ம அதில் ஆறு ஆதாரங்கள், மேலே கீழே ஆறு மேலே ஆறு, அது ஆறு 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 அப்படிங்கும்போது ஆறு ஆறு முப்பத்தி ஆறு தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு ஆறு கடந்து அந்த ஆறு ஆறையும் கடந்து நம்ம மேல்நிலையை அடைய வேண்டும், அந்த இறைநிலையை தெரிந்து கொள்ள வேண்டும், இறைநிலையில் நாம் நிலை கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த முக்திங்கிற ஒரு இதுக்கு அவங்க கொடுக்கப்பட்ட ஒரு ஞான வழியான ஒரு சிந்தனை. இப்போ இதை தான் நாம் கடைபிடித்து உடல் அளவில் உடலுடைய உறுப்புகளை உள்ளர நம்மளுடைய நாளமில்லா சுரப்பிகளை இந்த தவத்திலிருந்து நாளமில்லா சுரப்பிகள் சரியான முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு உடல் நலம் காக்கப்படுகிறது, அதிலிருந்து மனநலம் காக்கப்படுகிறது. உடல் நலம் மனநலம் காக்கப்படும் பொழுது முன்முறையாக இந்த நிலையை எடுத்துள்ளேன். இந்த தொடரை, இந்த பதிமூணாவது தொடர் இத்துடன் நிறைவு பெறுகிறது. அடுத்த தொடரில் உடல் நலம், வளம், அதற்கான பயிற்சிகள் அனைத்தையுமே நாம் சிந்திக்க இருக்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம்.